அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி அம்மா பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி செஞ்சுருந்தாங்க. அப்புறம் கேசரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பானகம் செஞ்சுருந்தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா வேப்பம் பூவெல்லாம் போட்டு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டோங்க. தம்பி பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தூங்கிட்டு இருந்தார். ஸோ அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்ட்டு நாங்கள் மட்டும் சாமி கும்பிட்டாச்சுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சு சாமிக்கு படைச்சிங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then evening ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியான ராகி பேன் கேக் தான் செஞ்சுருந்தேன். யாழிக்குட்டிக்கு மட்டும் ஹனி கொடுத்துருந்தேன் தொட்டுக்கிறதுக்கு. தம்பி வெறுமனே சாப்பிட்டார் இதை. எங்களுக்கு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அம்மா வந்து பிரெட் பஜ்ஜி சுட சுட செஞ்சு கொடுத்தாங்க. நல்லா ஒரு சூப்பர் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே டெரஸ்க்கு போயாச்சுங்க. குட்டீஸை கூப்பிட்டுட்டு ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க பண்ணாங்க. டெரஸ்க்கு போனால் அவங்களுக்கு வீட்டுக்கு கீழே வர்றதுக்கு மனசே இருக்காது, அங்கேயே செட்டில் ஆகிடுவாங்க. எங்களுக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. Thanks for வாட்சிங். Thank you all.